திருப்பத்தூர் அருகே வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தில் பனை விதைகள் நடும் திட்ட துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி மாணவர்களுடன் இணைந்து பனை விதைகள் நடும் திட்டத்தினை துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் பத்து லட்சம் பனை விதைகள் நடும் பணியானது மாவட்டத்தில் உள்ள பனிரண்டு வட்டாரங்களுக்கு உட்பட்ட நானூற்று நாற்பத்தைந்து கிராம ஊராட்சிகளிலும் இன்றைய தினம் தொடங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மேலையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தில் இன்று சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, இந்திய செஞ்சிலுவை சங்கம் ஆகியவைகள் இணைந்து ஐயாயிரம் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி பனை விதைகளை நட்டு வைத்து விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் கிராம மக்கள் பனை விதைகளால் பனைமரம் போன்று ஓவியம் வரைந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வனத்துறை அதிகாரிகளை அசத்தினர். இதை ஏற்பாடு செய்த கிராம பெண்களை பாராட்டும் விதமாக மாவட்ட ஆட்சியர் பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். தொடர்ந்து வேட்டங்குடி கண்மாய்கள் கரையோரத்தில் பனை விதைகளை நட்டு வைத்தார். அவரைத் தொடர்ந்து வன அலுவலர், கல்லூரி மாணவிகள் உள்ளிட்டோர் கண்மாய்களை சுற்றிலும் பனை விதைகளை நட்டு வைத்தனர். அப்போது மாணவிகள் தெரிவிக்கையில், நாங்கள் பறவைகளுக்காக புது வீட்டை உருவாக்கியுள்ளோம், கட்டிக் கொடுத்துள்ளோம். இதுபோன்ற அனுபவங்கள் எங்களுக்கு புதிதாக உள்ளது. நிச்சயமாக இதனை பின்தொடர்ந்து வரும் காலங்களில் மரக்கன்றுகளை நடும் ஆர்வத்தில் ஈடுபடுவோம் என்றனர்.
தேவைகள், பேசிக் நீட்ஸு அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி அதை அப்படியே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு.
இந்த ட்ரீயை காமிங்க அண்ணே, கொஞ்சம் தள்ளிக்குங்க. கொஞ்சம் பேக்கு தான்.
ஆ ஆமாம், ரபிக்கா. சரி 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 சரி. சரிம்மா சரிம்மா. அது கிடச்சிரும் எப்படியும்.
ம் கேட்கவே இல்லை, ஏன்?
ஆ ஓகே ஓகே. இல்ல, இங்க தானே இருக்காங்க.
முடியாது.
எடுத்துக்கிட்டே இருக்கீங்களே போட்டா.
சார் இருங்க இருங்க, தண்ணி அப்புறமா கொடுத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. துண்டு துடைக்க அப்புறமா கொடுத்துக்கலாம். நான் அங்கேயே கொடுத்துக்கலாம் சொல்லு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இருக்கு இந்த.
ஒரு பனை மரம் நட்டு வச்சா அவங்க வாழ்நாள்ல செஞ்ச பெரிய புண்ணியமே அதான். ஒரு பனை மரம் நூறு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து கற்பக விருட்சம் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பனை மரம் பனை மரத்தோட பயன்கள்னு பாத்தீங்கன்னா, அது எல்லா விதையும் சுட்டுட்டா முளைக்காது. ஆனா பனை மரத்தோட விதை மட்டும் சுட்டுட்டு கீழே போட்டாலும் முளைச்சிரும். பூக்கிற மரம் காய்க்காது, காய்க்கிற மரம் பூக்காது. அந்த மாதிரிதான் பனை மரம். அது வந்து பூக்கிற மரத்துல வந்து காய் வரவே வராது. ஆனா காய்க்கிற மரம் பூக்கவே பூக்காது. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பண்புகள் வந்து பனை மரத்திட்ட தான் இருக்கு. அது வந்து நம்ம மாநில மரம், நம்ம மாநிலத்தை வளருது, அதை வந்து நட்டு வச்சிருக்கோம், அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு நினைக்கல ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க கல்லூரியில இருந்து நூறு மாணவர்களும் நூறு மாணவர்கள் இணைஞ்சு கலெக்டர் அம்மாவோட இணைந்து பனை மரம் நடவு செய்தோம்.
எப்படிம்மா இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இந்த இடத்த பார்க்கையில புதுசா வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா எங்க நாங்க வந்து கிராமத்துல இல்ல, ஆஹ் நகரத்துல இருந்தா வரோம். அப்படி வரையில உள்ள வரையில ஒரு எப்படி சொல் எப்படின்னா ரொம்ப இதுவா இருந்துச்சு.
மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வனத்துறையோட இணைந்து இங்க வந்து பறவைங்களுக்கு நாங்க ஒரு வீடு செஞ்சு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. புதுசா பனைமரம் நட்டு வச்சது. இன்னும் நிறைய பனைமரம், இன்னும் நிறைய பறவைகள் வெளிநாட்டுல இருந்து இதனால வரும். அந்த புது வீடு கட்டி கொடுத்த மாதிரி இருக்கு இந்த பனைமரம் நடவு செய்து.
வணக்கம், என்னோட பேர் வந்து பானுமதி. நான் வந்து அழகப்பா காலேஜ் ஆஃப் நர்சிங்லேருந்து வரேன். அப்புறம் என்னோட குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் எங்கள் டாக்டர் வைரவன் சார் தான் வந்துட்டு இதை எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்தாங்க இங்கே வர்றதுக்காக. அண்டர் என்சிசியில் என்எஸ்எஸ்ல வந்துட்டு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி இங்கே இது கேம்புக்கு வந்து வந்திருக்கோம். வேட்டங்குடின்ற ஒரு இடத்துக்கு, இது வந்து வேட்டங்குடிக்கு வந்திருக்கோம். ஆயிரத்துக்கு மேலே இங்கே வந்து நாங்கள் சீட்ஸ் வந்து நிறைய அந்த பனை விதைகளை வந்துட்டு இது ப வந்து சீட்ஸ் வந்து நட்டு வச்சோம் இங்கே வந்துட்டு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இதை பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து கலெக்டர் அம்மா பொற்கொடி அம்மாவும் வந்தாங்க இங்கே, மேடமும் அவங்களும் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க இந்த இதை வந்துட்டு. ஆ இது வந்து நாங்கள் இப்போ இங்கே வந்து அவ்வளோவா நாங்கள் ஹாப்பியாக இருந்தோம். இங்கே வந்து வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த சீட்ஸ்லாம் ஃபஸ்ட். ஆனால் இது என்னோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு இந்த மாதிரிக்கே வந்துட்டு சீட்ஸ் வந்து வைக்கிறது. இது இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வளர்ந்துரும். இங்கே இருக்கவங்கெல்லாம் சொன்னாங்க இன்னும் கொஞ்ச நாளில் இதில் வந்துட்டு வளர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்க்கறதுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஆ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி கிடச்சா பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். இதுக்கு இந்த கேம்புக்கு வ இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட மைண்டில் எதுவுமே கிடையாது இந்த மாதிரி இதை பற்றி எதுவுமே. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு இது ஒரு உள் ஒரு ஆசை வந்துருச்சு, நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும், புதுசாக செடிகள் எல்லாம் வர வளர வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு.